ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு எப்படி செய்யறது, அதாவது காலையில் செய்கிறதா மாலையில் செய்கிறதா, அபிஷேகம் எப்படி செய்யறது, அபிஷேகம் செய்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரை என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்குலாம் வந்து பதில் சொல்கிற விதமாக வந்து இந்த வீடியோ பதிவு இருக்கும். அதை தாண்டி முருகப்பெருமான் என் கனவுல வந்து எனக்கு வந்து சம்பங்கியால் மாலை கட்டி போடு அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து உணர்த்தினாரு. அதனால சூப்பராக மாலை கட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாலையை எப்படி கட்டுறது, ரொம்ப எளிமையான முறையில் எப்படி கட்டலாம் அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கலாம். அதனால் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்கும். இதை தாண்டி நிறைய சுவாரஸ்யங்களும் வீடியோக்குள்ளே இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் முருகரை பிடிச்சிருச்சு. முருகர் சம்மந்தமாக வந்து மந்திரங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், கந்தசஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்குல்ல. முருகருடைய அண்ணன் என்னங்க பண்ணாரு? நமக்கு முழு முதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம வணங்காமல் இருக்கலாமா? நீங்கள் வேணால் பாருங்க, கடந்த கடைசி வீடியோ பதிவு ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை முறை பிள்ளையாரது வீடியோ பதிவு கொடுத்தேன். அந்த வீடியோ பதிவை அதிகமாக யாருமே பார்க்கவே இல்லை. முருகரோட வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சரி இல்லைன்னு சொல்லலை. அதே சமயம் அதை தாண்டி பாபா, பிள்ளையாருன்னு நிறைய சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்காங்களே, அவங்க சம்மந்தமான வீடியோ பதிவு வந்தாலும் தயவு செஞ்சு பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முருகருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது உண்மைதான். அதை தாண்டி பிள்ளையார் தான் நமக்கு முழு முதற் கடவுள் இல்லையா? அவருடைய வழிபாட்டு முறையும் அவர் இல்லாமல் எந்த காரியமும் நமக்கு சித்தி அடையாது. அதனால அவருடைய வழிபாட்டு முறைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, முருகர் வழிபாடு பண்ணும்போது எனக்கு பிள்ளையார்கிட்ட இருந்து பூ விழுந்தது, இது எப்படி நான் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எங்க உங்களுக்கு பிள்ளையார் ஆசீர்வாதம் இருந்தாலும் முருகப்பெருமான் தானாக வந்துட போறாருங்க. எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு தெய்வத்துக்கு வேண்டும் போது அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து தான் பூ விழணும் அப்படின்னு கிடையாது. அது சம்பந்தமான எல்லா தெய்வங்களுமே வந்து உங்களோட பூஜை முறையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதுனால எல்லா தெய்வத்தையும் வணங்க மறந்துடாதீங்க. எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து பூ வந்தாலும் எல்லா தெய்வமும் நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கன்றதை நினச்சி சந்தோஷப்படுங்க. எல்லா வீடியோ பதிவுமே பாருங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை வந்து தர்றதுக்கு மறந்துடாதீங்க. முருகர் வந்து எனக்கு சம்பங்கி மாலையே எனக்கு கட்டி போடு அப்படின்னு சொல்லி எப்படி உணர்த்தினாரு அப்படின்னா, என்னுடைய கனவுல என்னுடைய வீட்டில் சாமி படம் இருக்குல்ல, அந்த சாமி படத்துக்கு இப்போ நான் எப்படி கட்டி போட்டிருக்கணும் அதே போல் சம்பங்கியால் மாலை கட்டி போட்ட மாதிரி கனவுல நான் பார்க்குறேன். காலையில் எந்திரிச்சு நான் யோசிக்கிறேன், எனக்கு அந்த படமும் ஞாபகம் இருக்குது, அந்த மாலையும் ஞாபகம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி மாலை கட்டி போட்டதே இல்லை. ஆனால் ஏன் இந்த மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு நினச்சேன். ஒருவேளை முருகர் வந்து எனக்கு இந்த மாதிரி மாலை கட்டி போடுன்னு கேட்குறாரு போல இருக்கு. சரி, நம்ம அது வந்து இன்னைக்கு கனவு வந்து விடிஞ்சா தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு, சரி இன்னைக்கு வந்து நம்ம சம்பங்கி வாங்கிட்டு வந்து மாலை கட்டி போட்டுடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாள், வியாழக்கிழமை.
வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்த சஷ்டி, பாபாவும் முருகரும் வந்து சேர்ந்து இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. இன்றைக்கி நம்ம சம்பங்கி வாங்கிட்டு வந்து மாலை கட்டி போட்டுடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். கடைக்கு போனேன். எங்கள் ஏரியா அப்படின்னா ரொம்ப பெரிய மார்க்கெட்லாம் இருக்காது. நினச்ச பூ அப்படின்லாம் நினச்ச நேரத்துக்குலாம் வாங்க முடியாது. ரொம்ப ஃபெஸ்டிவல் நல்ல நாட்கள் அப்படின்னா எல்லா பூவும் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ மீடியமான ஒரு மார்க்கெட் தான். அதனால் நான் நினச்சிக்கிட்டே போகிறேன். ரெண்டு கடையில் கேட்டேன், பூ வந்து சம்பங்கி கிடைக்கல. சரி, கடைசியாக இந்த ஒரு கடை விட்டால் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டால் சம்பங்கியில் மாலைலாம் இருந்துச்சு, பெரிய பெரிய மாலை இருந்தது. ஆனால் கேட்குறேன், அண்ணா எனக்கு வந்து சம்பங்கி ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா அப்படின்னா, அப்போ அவர் சொல்கிறாரு, சாயந்தரத்துக்கு மேலே வேணால் வரும், வந்து வேணால் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. சாயந்தரத்துக்கு மேலே போய் வாங்கிட்டு வந்து கட்டி அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். திரும்பவும் இன்னொரு தடவை கடைக்கும் போக முடியாது. இப்போ கிடைச்சா நல்லாயிருக்கும், ஐயோ இல்லையே என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த கடையை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த அண்ணன் என்னை திரும்பவும் கூப்பிட்டாரு. திரும்ப போகிறேன். என்னண்ணா அப்படின்னா, கொஞ்சோண்டு சம்பிங் இருக்குது, அது மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு புரியல. ஆனால் நல்லா இருக்காண்ணா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, நல்லா இருக்குமா, கொஞ்சம் இதை பாருங்க அப்படியே ஒரு கவரில் போட்டு சுற்றி எடுத்து ஒரு கீழே வச்சுருந்தாரு. அதை எடுத்துகிட்டு ஓடி வராரு. கொஞ்சம் இருக்கு பரவாயில்லையான்னாரு. பரவாயில்லண்ணா எடை போட்டு கொடுங்க அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. 50 ரூபாய் கொடுத்தாரு. அவருக்குன்னு அந்த பூ அங்கே இருந்தா மாதிரி அழகாக அந்த அண்ணன் வந்து எனக்கு எடை போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் தான் நினச்சேன், கேட்குறதும் அவரே, அதுக்கான வழியும் அவரே காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நான் வந்து அந்த மாலை கட்டுறேன். ரொம்ப ஈஸியாக கட்டிடலாங்க. ஒரு சிலர் நானே வந்து ஸ்டார்டிங் யோசிச்சிருக்கேன், ரொம்ப கஷ்டம் போல இருக்குது இது கட்டுறதுக்கு அப்படின்னா. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். வாங்க நான் சொல்லித்தரேன். அதே போல் கட்டி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கெலாம் போடுங்க.
எப்போ சாமி படத்துக்கு நம்ம பூ கட்டினாலும் கீழே தரையில் போட்டு கட்டக்கூடாதுங்க. ஏன்னா எப்போவுமே அந்த கால் தடம் இருக்கிற இடம் இல்லையா, அதனால் ஒரு மேஜை மேலே இருந்தால் கட்டுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு இல்லை வெள்ளை கலரில் எதனா ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே வந்து பூ கட்டுங்க, சாமிக்கு கட்டும்போது மட்டும். இந்த மல்லிகைப்பூ வந்து நம்ம ஒரு செடி வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேருந்து அழகாக பூத்துருக்கு. அந்த மல்லிகைப்பூவும் பறித்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். முருகருக்கு மல்லிகைப்பூவும் ரொம்ப விருப்பமான ஒரு பூ. ஏன்னா ரொம்ப வாசனை மிகுந்த பூக்களில் மல்லிகைப்பூ முதல் இடம் இருக்கு இல்லையா, அதனால் மல்லிகைப்பூ வந்து எல்லா சாமிக்குமே ரொம்ப பிடிக்கும், மகாலட்சுமி உள்பட. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் மல்லிகைப்பூ கட்டிடலாம்னு நினச்சிட்ருக்கேன். இந்த சாமந்தி வந்து அந்த அண்ணாவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டாங்க. ஏன்னா இந்த சம்பங்கி வந்து முருகருக்கு, மஞ்சள் கலர் பூ வந்து சாயப்பாவுக்கு. சம்பங்கி பூ வாங்கிட்டு வரும்போதே இந்த உள்ள நூலுமே கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட விலை வந்து 15 ரூபாங்க. இது எப்போவுமே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அந்த பூவெல்லாம் அழகாக கட்டி போகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டுற வேண்டாங்க. பெரிய மாலையாக கட்டுறோன்னா அதை அப்படியே உதிர்த்து திரும்பவுமே அந்த நூலை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட்டாக வந்து நம்ம தூக்கி போட வேண்டாம். பூ கட்டுறதுக்கு ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சும்மா ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை கட்டி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி கட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. அந்த க்ரீன் கலர் நூல் வந்து கட்டினாலே பூ வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஒத்த ஒத்தையை தாங்க வச்சு கட்ட போகிறேன். ஃபஸ்ட்டுன்றதுனால 2 நாட்டாக போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நூல் விட்டுட்டேன், ஏன்னா நம்ம எப்படி படத்துக்கு போட போகிறோன்னு தெரியாதுன்றதுனால. இப்போ நார்மலாக கட்டுற மாதிரி எடுத்துகிட்டு வந்து இப்போது நம்ம ஜாயின் பண்ணும்போது 2 பூவையும் சேர்த்து ஜாயின் பண்ணணும். இதுதான் இந்த மாலை கட்டுறதுக்கான சீக்ரெட் வந்து இதுதான். அப்போ தான் இரட்டையாக பட்டையாக வரும், பார்க்குறதுக்கு பின்னல் போல் வரும். ஒரு சுற்று சுற்றுனதும் இப்போ நம்ம வழக்கமாக பூ கட்டுற மாதிரி எடுத்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூவையும் சேர்த்து நாட்டு போடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பூவை கட்டிட்டும் நாட்டு போட்டுட்டு ரெண்டாவது இன்னொரு சுற்று போட்டு மேலே ரெண்டாவது பூவை கொண்டு நம்ம நாட்டு போடலாம். பட் அது டபுள் வேலையாகும். நீங்கள் எப்படியும் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கட்ட வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பூவை கட்டிட்டு ரெண்டாவது இன்னொரு சுற்று போட்டு இந்த பூவையும் அந்த பூவையும் ஜாயின் பண்ணி ஒரு நாட்டு போட்டுருங்க. அங்கே பாருங்கள், பின்னாடி பார்க்க எவ்வளோ அழகாக வருது இல்லையா? அது பின்னல் போல் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக வரும். இது எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு கடகடன்னு. ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இழுத்தேன்னா அப்படி பூ வந்து அறுந்துட்டு வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக சம்பங்கி கட்டும்போது கொஞ்சம் கவனமாக தான் கட்ட முடியும். அப்போ தான் வந்து அதை அரியறியாக அழகாக நம்ம கட்ட முடியும். கொஞ்சம் லூஸ் விட்டுட்டோம்னாலும் என்ன சொல்கிறது, அந்த அழகு வந்து வராது. சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக கட்டுங்க. ஃபாஸ்ட்டாக வந்து நான் கட்டி முடிச்சிட்டேங்க. கட்டி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் உதிரி தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு எல்லோ கலர் பூவும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை கட்டின பூவை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இது இன்னொன்று சொல்லட்டுமா, முதல் முறையாக எங்கள் வீட்டு சாமி படத்துக்கு இந்த மாதிரி கட்டி போடுறேன். அதுவும் முருகருக்கு தாங்க போடுறேன். இது வரைக்கும் நான் பாபா கூட நான் போட்டதில்லை. இது கட்டி போட்டதுக்கப்புறம் தான் அவ்வளோ ஆசையாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்தடுத்து ஒரு ஒரு சாமிக்கும் இந்த மாதிரி கட்டி போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த குட்டியாக கட்டியிருக்கிறல, இது எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு சஸ்பென்ஸ், அது நீங்கள் வீடியோவிலேயே பாருங்கள். கொஞ்சமாக கட்டியிருக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். எப்போவுமே வந்து சாமிக்கு வைக்கிற பூ தண்ணி தெளித்து தான் எடுத்துகிட்டு போய் வைக்கிறோம். தண்ணிக்கு பதிலாக பன்னீர் இருக்குது அப்படின்னா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்களா இன்னும் கூட கொஞ்சம் கூடுதல் மணமாக இருக்குங்க. பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். நான் பூஜை பண்ண நேரம் பார்த்திங்கன்னா 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா தான் நான் வந்து பூஜை பண்ணேன். இங்கே பாருங்களேன், முருகருக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி டேப் போட்டு ஒட்டிட்டேங்க, கொஞ்சம் நூல் விட்டேன்றதுனால அழகாக. ஏன்னா வள்ளி தெய்வானியும் வந்து கவர் பண்ணணும், மேலாப்பில் வச்சா முகம் மறையுன்றதுனால அழகாக வந்து இது இப்படி தாங்க நான் கனவுல பார்த்தேன். நான் கனவுல என்ன பார்த்தனோ இப்படி தான் இருந்துச்சு. அதே போல் முருகருக்கு வந்து அழகாக வந்து மாலை கட்டி போட்டுட்டேன். இது கொஞ்சமாக குட்டியாக கட்டியிருந்தால சம்பங்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், அழகாக அம்மாவுக்கு கொடை பிடிச்ச மாதிரி சம்பங்கி கட்டினாலே அதை நல்லா 2 நாட் போட்டுட்டு அதை அப்படியே தூக்கி அந்த மேலே வந்து கூம்பு மாதிரி இருக்கும்ல, அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ரோஸோ இல்லை எல்லோ பூவோ வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். காமாட்சி அம்மனுக்கு வந்து அவ்வளோ அங்கீகாரம், அதாவது கிரீடம் வச்ச மாதிரி சூப்பராக இருக்கும். அபிஷேகம் வந்து 5 பொருட்கள் கொண்டு பண்ணாங்க. பால், சந்தனம், விபூதி, அதுக்கப்புறமா தேன், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் வந்து 5 பொருட்கள் கொண்டு பண்ணேன். இன்றைக்கி வந்து தயிர் பண்ணலை. இன்னொன்று வந்து காலையிலையும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாங்க. 2 வேளையுமே தாராளமாக செய்யலாம். இதில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் வேலுக்கான அபிஷேகம் வந்து செய்யலாம். உங்களுக்குடைய நேரம் என்னன்னு மட்டும் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. மத்தியான நேரம் அப்படின்னா அன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரை அப்படின்னா வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. மீதி மற்றபடி நார்மல் நாளில் மத்தியான நேரத்தில் வேண்டாம், சரிங்களா?
பால் அபிஷேகம் பண்ணதும் கண்டிப்பாக சந்தன குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து பூ போட்டு ஆரத்தி எடுக்கணும். ஒரு அபிஷேகம் செய்த உடனே அடுத்தடுத்த அபிஷேகம் வந்து செய்யக்கூடாது. ஒரு அபிஷேகம் பண்ணதும் அதற்குரியதான அந்த பொட்டு வச்சுட்டு ஒரு பூ வச்சு நீங்கள் வந்து ஆரத்தி எடுக்கணும். அப்படி தான் வந்து அந்த அபிஷேகத்தை நம்ம நிறைவு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் செய்ததும் அதை வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கோ உங்களுக்கு தேவைப்படுது நீங்கள் எடுத்துக்கணும், இல்லை தயிர் வந்து அபிஷேகம் பண்ணி குழந்தைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணதை அந்த தயிர் எடுத்து தாராளமாக நீங்கள் சாப்பிடலாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க ஒரு அபிஷேகம் பண்ணதை அதை எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துகிட்டு கூட திரும்ப வச்சு இன்னொரு அபிஷேகம் அதுக்கு மேலேயே கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? விபூதியை அப்படியே போட்டும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இல்லைனா பன்னீரில் குழச்சிட்டு இந்த இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஊற்றியும் அபிஷேகம் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா விபூதி அப்படியே அர்ச்சனையாக பண்ணிங்கனாலும் அந்த விபூதியை கொஞ்சம் எடுத்து நம்ம தினமும் பயன்படுத்துவோம் இல்லையா, அதுக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? தேனால் அபிஷேகம் பண்ணால் முருகருக்கு ரொம்ப பிடிக்குமா. நீங்கள் முருகர் சிலை வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலுக்கு பண்ணாலுமே முருகருக்கு செய்ததுக்கான சமந்தான். ஏன்னா எங்கள் வீட்டில் வேல் மட்டும்தான் இருக்குது, முருகர் இல்லையே அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. வேலும் முருகரும் ஒன்று தான் அப்படின்ற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த அபிஷேகம் செய்யும்போது நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைனா வேலுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். வேலுடைய காயத்ரி மந்திரம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க வேலுக்கான காயத்ரி மந்திரம். இன்னும் ஒன்று, எப்போவுமே அபிஷேகம் வந்து செய்யும்போது பஞ்சாமிர்த வர்ணம் வந்து அந்த பாடலை ஒலிக்க விட்டுட்டே நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா அந்த பாடல் ஒலிக்கிற இடத்துக்குலாம் முருகப்பெருமான் ஓடோடி வருவார்ன்றது ஐதீகம், உண்மையாக நடந்த சம்பவமும் கூட. அதனால் எப்போவுமே வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் பஞ்சாமிர்த வண்ணம் அந்த பாடலை ஓட விட்டுட்டு ஓம் சரவண பவ நீங்கள் சொல்லிக்கிட்டே பண்ணிங்க அப்படின்னா இன்னும் அவ்வளோ முழு திருப்தியாக இருக்கும். கடைசியாக நம்ம வந்து லெமன் வந்து நல்லா புழிஞ்சி விட்டுட்டு கடைசியாக அந்த லெமன் விட்டு நீங்கள் தேய்ச்சி கூட வேலை வந்து லைட்டாக கழுவிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த அபிஷேகம் பண்ண தண்ணீரை வந்து நீங்கள் பூச்செடி இருக்குது அப்படின்னா அதில் ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் சிங்க் இருக்குது அப்படின்னா சிங்க்கில் வந்து பாத்திரம் இல்லாத நேரத்தில் அந்த பாலை வந்து நீங்கள் விட்டுருங்க. சரிங்களா?
நனைய வச்சு லைட்டாக பொத்தனாப்பில் தொடிங்க, ரொம்ப அழுத்தி துடைக்கக்கூடாதுங்க. பொத்தனாப்பில் துணி, நல்ல துணி, ஒரு சுத்தமான துணி இதுக்குன்னே வந்து வச்சுக்கோங்க, சாமிக்குன்னு துடைக்கிறதுக்குன்னு. அந்த துணி வச்சு அழகாக பட்டை போட்டு சந்தன குங்குமம் வச்சு வேலுக்கு மேலே நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கலாம், இல்லைன்னா சந்தனம் வச்சு, இல்லை பூ இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வச்சிடலாம். அழகான அலங்காரம் முடிச்சதும் முழு முதற் கடவுளான பிள்ளையாரை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து பூஜையை பண்ணிடலாம். நான் இந்த பூஜையை செய்யும்போது இரட்டிப்பு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்த கண்ணீரோடு இந்த பூஜையை செய்து நன்றி சொன்னேன். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு திருநாளுங்க அன்னைக்கு எனக்கு என் வாழ்க்கையில். அதுவும் 2 வருடங்களாக நான் கஷ்டப்பட்டதுக்கான உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சொன்னேன், எனக்கு வியாழக்கிழமையோடு கூடிய அந்த சஷ்டி சேர்ந்து வந்த அன்னைக்கு எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிது.
எனக்கு பாபாவும் முருகரும் நான் உனக்கு எப்போவுமே துணையாக இருக்கேன் அப்படின்றது எனக்கு நிரூபித்த மாதிரி இருந்ததுங்க. யாராவது கெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அதுக்குன்னு ஒரு நாள் நேரம் வரும்போது நான் அதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். ரொம்ப மனசுக்கு நிறைவுங்க, சந்தோஷங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிதானோ என்னவோ, நான் உனக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சுட்டேன், எனக்கு நீ இதை செய் அப்படின்னு முருகர் என்கிட்ட இருந்து கேட்டு அந்த பூமாலையை வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். பிரசாதமாக பார்த்திங்கன்னா சிறுபருப்பு போட்டு பாயாசம், தேங்காய் வந்து கொஞ்சம் நெய்யில் பெரிய பெரிய தேங்காவாக போட்டு நெய்யில் நல்லா வதக்கிட்டு பிரசாதமாக வந்து சிறுபருப்பு பாயாசம் வச்சுருந்தேன். கந்தர் அனுபூதியிலேருந்து எல்லா பாடலும் படிக்க முடியலனாலும் இந்த ரெண்டு பாடல் ரொம்ப முக்கியமானதுங்க. நெஞ்ச கனகல்லு அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடலும், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பூஜையை ரொம்ப நிறைவாக முடித்தேன். கோடான கோடி நன்றி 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 சொல்லி பூஜை எப்போவுமே நிறைவு பண்ணுங்க. நம்மளோட குறைகள் வந்து அவங்களுக்கு தெரியும், அவங்க நமக்கு என்ன தேவைன்றதை எல்லாருமே நமக்கு செய்வாங்க. நன்றிகள் சொல்லி பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி இந்த பூஜையை எப்போ நீங்கள் பூஜை பண்ணாலும் ரொம்ப நிறைவாக முடியுங்க. இதில் எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, மற்ற சாமியெல்லாம் என்னை பார்த்து முறைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. என்னென்னா, என்ன புதுசாக வந்த முருகருக்கு மட்டும் சம்பங்கி மாலை, நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கோம், எங்களுக்கெல்லாம் மட்டும் பூ இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், நீங்களும் கனவுல வந்து கேளுங்க, உங்களுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து எல்லா சாமிக்கும் செய்ய முடியாத நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதனால் சொல்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பழைய சாமி ஃபோட்டோ எங்கே முருகர் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து தூக்கியெல்லாம் போடலைங்க, சைடில் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன், வடக்கு பத்தா மாதிரி வச்சு தீபதூபம் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா சாமிக்கும் நம்மளை வந்து ஒரே மாதிரி கவனிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, புரட்டாசி மாதம் அப்படின்னா மொத்தம் பெருமாளுக்கே நடக்கும் பூஜைகள் எல்லாம். அதுக்கப்புறம் ஆடி மாதம் அப்படின்னா அம்மனுக்கு. அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் வந்து பிரித்து செய்வேன். மொத்தமாக ஒரே நேரத்தில் நம்மளால் செய்ய முடியாது, பணம் இல்லை கஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிக்க முடியாது. அந்தந்த நேரத்துக்கு உரிதான தெய்வங்களை வணங்கும் போது இன்னும் கூடுதலான சிறப்புகள் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனக்கு இதில் கூடுதலான மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒரு பொருள் வேணும் அப்படின்னா குழந்தைங்களா இருந்தால் வாய் விட்டு சொல்லி கேட்டு நம்மக்கிட்ட அம்மா எனக்கு இது வாங்கி கொடுமா அப்படின்னும். ஆனால் தெய்வமாக இருக்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்சகமாக வந்து இது வேணுன்றதை அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
வேல்மாறல் பூஜை இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதனால் வேலுக்கு அபிஷேகம் தினம் செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. வாரத்தில் செவ்வாய், வெள்ளி, அப்புறம் இல்லையா வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் செய்தாலே போதும். அதாவது வாரத்தில் ஒரு நாள் அபிஷேகம் வந்து வேலுக்கு பண்ணாலே போதுமானது. தினம் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. சரி, உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.